எதிர்காலத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளையும் பெறுவார்கள்.
உலகம்பால் புலம்பெயர் தமிழர்களால் கட்டியெழுப்பப்பட்டு வரும் tamil மந்திரங்கள் சொல்லும் கோயில்கள்.
மண்ணிலே சைவமும் தமிழும் தழைத்தோங்குகின்ற சிவபூமியாம்.
சுவிஸ் நாட்டிலிருந்து அதிகமான அடியார்கள் உதவியினை எங்களுக்கு நல்கியிருந்தார்கள். ஐரோப்பா ரீதியாக Denmark, Norway, France, Germany மற்றும் இங்கிலாந்து, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளோடு கருவறையில் செந்தமிழால் வழிபாடு காணுகின்ற கனடாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட இந்த திருப்பணியில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஹைவிக்கம் உச்சிமுருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு ஏற்கனவே 2 ஆண்டுகள் ஒப்பந்த அடிப்படையில் அர்ஜுனர்கள் வருகை தந்திருந்தார்கள்.
பேரண்டரூபன் அகிலாண்ட நாயகன் ஞானாம்பிகையுடன் உரைகின்ற ஞானலிங்க பெருமான் திருமலப்பாத கமலங்களுக்கு.
கிழக்கு மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிழக்கு பல்கலைக்கழகத்தில்
இலங்கையில முதல் முதல்ல வந்து ஆகம விதிக்கு உட்பட்டு தமிழ்ல மந்திரம் சொல்ற கோயிலில் வந்து நாங்கள் நிற்கிறோம்.
பரமேஸ்வரா, மறைவாக இருந்து நாடகத்தை கண்டுகளித்தேன்.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து யாழ்ப்பாணத்தில் தமிழில் மந்திரம் சொல்கிற கோயில், அதை விட இலங்கையில் முதல் முதல்ல வந்து ஆகம விதிக்கு உட்பட்டு தமிழில் மந்திரம் சொல்கிற கோயிலில் வந்து நாங்கள் நிற்கிறோம். அது சம்பந்தம் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து சுவிஸ் நாட்டை சேர்ந்த tamil கோயில்களை நிறுவின ஒருவரோட நாங்கள் வந்து கதைக்க போகிறோம். அதை விட இந்த tamil மந்திரம் சம்பந்தமான பல விஷயங்களை கேட்டறிய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பலருக்கு புலம்பெயர் தேசங்களில் வந்து வேலை வாய்ப்பும் வந்து கொடுக்கப்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அர்ச்சுனியர், அதை வந்து இந்த கடவுளுக்கு தமிழில் மந்திரம் சொல்கிற அர்ச்சுனியர் என்ற அந்த அவர்களுடைய பட்டப்படிப்பு எதிர்காலத்தில் வந்து பல்கலைக்கழகங்களில், ஈஸ்டர்ன் பல்கலைக்கழகங்களில் வர்றதுக்கான வாய்ப்புகளுக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு வெளிநாடு போக விருப்பமாக, அதுவும் ஒரு சைவன் சார்ந்து போக விருப்பமாக இருந்தால் இவர்களோடு தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு இந்த அர்ச்சுனியராகி எதிர்காலத்தில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்படி பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட அம்சங்களை வந்து நாங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓம் பழனியிலே நின்ற கங்கள் பெருமானே திருமுருகா போற்றி போற்றி போற்றி.
வீணாகானமிர்தம் கொளிக்கும் யாழி மண்ணிலே சைவமும் தமிழும் தழைத்தோங்குகின்ற சிவபூமியாம் தென்னிணுவைப்பதியளந்து அகிலமெல்லாம் முத்தமிழால் அருளாட்சி புரிகின்ற படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் முதலாம் ஐந்தொழில்களையும் புரிகின்ற பேரண்ட ரூபன் அகிலாண்ட நாயகன் செந்தமிழ் காவலன் ஞானாம்பிகையுடன் உரைகின்ற ஞானலிங்கப் பெருமான் திருவடிகளுக்கு, அன்னை ஞானாம்பிகை தாயின் திருவடிகளுக்கு, ஞான கருணாகர கணபதியின் திருவடிகளுக்கு, திருமுருகப் பெருமான் திருமலர் பாத கமலங்களுக்கு, அடியார்கள் உள்ள கமலங்களிலிருந்து பல கோடி மலர்கள் வந்தளிக்கின்றோம்.
அம்பிகையுடனாய் ஞானலிங்கேஸ்வரப் பெருமானின் திருச்செவிகள் குளிரும் வண்ணம் வள்ளி குஞ்சரன் தெய்வயானை காந்தன் முத்தமிழ் கடவுளின் திருச்செவிகள் குளிரும் வண்ணம் tamil மறைகளாம் நாயன்மார்கள் அருளிச் செய்த தேவாரம் திருவாசகம் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு பெரிய புராணம் திருப்புகழ் வாழ்த்தி நிறைக.
யாழ்ப்பாணத்திலே தமிழில் மந்திரம் சொல்லும் கோயிலான இணுவில் ஞானலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் திருவிழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த கோயிலானது தமிழை வளர்க்கும் நோக்குடன் தமிழர்கள் tamil மந்திரம் சொல்லியே இறைவனை வழிபட வேண்டும் என்ற ஒரு கோப்போடு உலகம் முழுவதிலும் பல்வேறு இடங்களில் பல்வேறுபட்ட கோயில்களில் தற்காலத்தில் வந்து tamil மந்திரமானது எழுச்சி பெற்று வருகின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணத்தில் மிகவும் முக்கியமாக இணுவில் உள்ள ஞானசிங்கேஸ்வரர் ஆலயத்தில் இந்த tamil மந்திரமானது வந்து பிரசித்தி பெற்று வளர்க்கப்பட்டு வருகின்றது. இங்கு நடைபெறும் எல்லா நிகழ்வுகளும் வந்து அது திருமண வீடாக இருக்கலாம், அதே மாதிரி கோயில் மந்திரங்களாக இருக்கலாம், சகல விடயங்களிலும் வந்து tamil மந்திரங்களானது கூறப்பட்டு வருகின்றது. இனி சாமியானது வந்து யாக பூஜைக்கு வந்து செல்ல உள்ளது. அங்கும் tamil மந்திரம் எவ்வாறு ஒலிக்கப்படுகின்றது என்பதனையும் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியும்.
ஓம் தேவார்ந்த தேவர்க்கும் தேவா போற்றி. ஓம் திருமாலை காளி கணித்தாய் போற்றி. ஓம் சாவாமே காத்தம்மை ஆண்டாய் போற்றி. ஓம் சங்கத்த நேற்றம் சதுரா போற்றி. ஓம் சேவார்ந்த வெற்கொடியாய் போற்றி போற்றி. ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஓம் வையம் நீடுக மாமலை மல்லுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ தன்னறிதான் தலை தோன்றுக தெய்வ வெண்திருநேறு சிறக்கவே நல்குக வேத வேள்வி வழங்குக சுரந்து வானம் நல்குக வளங்கள் யாவும் பரவுக கரங்கள் இன்பம் நல்குக உயிர்கட்கெல்லாம் நான் மறை சைவமோங்கி பொங்குக உலகமெல்லாம் புரவலன் செங்கோல் வாழ்க. ஓம் படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் முதலாம் ஐந்தொழில்கள் புரிகின்ற பேரண்ட ரூபன் அகிலாண்ட நாயகன் ஞானாம்பிகையுடன் உரைகின்ற ஞானலிங்க பெருமான் திருமலப்பாத கமலங்களுக்கு அடியார்கள் உள்ள கமலங்களிலிருந்து பலகோடி மலர்கள் வந்து.
சுவாமி வீதி உலா வருவதற்கான வாகனங்கள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அத்தோடு இன்று மாம்பழ திருவிழா என்றபடியினால் அதற்கான ஒரு நாடகம் வந்து அரங்கேற்றப்பட உள்ளது.
நாயகன் செந்தமிழ் உடனுரைகின்ற ஞானலிங்கநாத பெருமான் திருவீதி உலா எழுந்தருள்கின்ற திருவேளை சித்தி புத்தியுடன் உரைகின்ற ஞான கருணாகர கணபதியே வினை தீர்க்கும் விக்ன விநாயக கணநாத பெருமானே வருகவே வந்து முன்னிற்கவே. அயன்கலை மகளே வருகவே வந்து முன்னிற்கவே.
இப்போ நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது சுவாமி வருவதற்கு முதல் சொல்லப்படுகின்ற அந்த மந்திரம்.
ஸ்ரீதேவி பூமி தேவி உடனாய நாராயண பெருமானே வருகவே வந்து முன்னிற்கவே.
ஏனைய கோயிலில் நாங்கள் வந்து சமஸ்கிருதத்தில் கேட்டிருப்போம். இங்கே வந்து தமிழில் கேட்கும்போது வித்தியாசமான உணர்வாக காணப்படுகின்றது.
பள்ளி குஞ்சரீமநாதன் தேவயானை நந்தன் ஆறுமுகப் பெருமானே வருக வந்து முன்னிற்கவே. பூரண புஷ்கலாதேவியுடன் உரைகின்ற ஹரிகரபுத்திர சுவாமியே வருக வந்து முன்னிற்க. நந்திக்கு பாலகர்களே வருகவே வந்து முன்னிற்கவே. நவகோள்களே நவநாத சித்த கணங்களே 15 சித்த கணங்களே 30 முக்கோடி தேவகணங்களே 48,000 ரிஷிகளே 63 நாயன்மார்களே வருகவே வந்து முன்னிற்கவே. அன்னை பெரும் காளியுடன் உரைகின்ற ஆதிகால பைரவ பெருமானே காசியன் வாழ்வே வருகவே வந்து முன்னிற்கவே. சண்டேச்சுரப் பெருமானே வருக வந்து முன்னிற்கவே.
ஐடியா வந்து யூடியூப்பில் போடுவீங்க, அம்மாவுக்கு கொடுக்கலாம் ஐடியா. லைஃப்பில் போடுவேன், யூடியூப்பில் போடுவேன்.
மஞ்ச போடவ கட்டி மங்களமா சிங்காரமா ஒய்யாரமா நட நடந்து அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம். நடலையாடு மங்காளியவ சொடலையா இவராளா, நடலையாடு மங்காளியவ
ஆடி வாராளாம். மஞ்ச போடவ கட்டி மங்களம்மா சிங்காரமா ஒய்யாரமா நட நடந்து அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வராளாம், அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வராளாம். கடலையாடு மங்காளியவ சொடலையா வாராளாம், சொடலையாடி வாராளாம், பட்டாடை பளபளக்க பாத கொலுசு கலகலக்க, பட்டாடை பளபளக்க பாத கொலுசு கலகலக்க, அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வராளாம், அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வராளாம். கடலையாடு மங்காளியவ சுடலையாடி வாராளாம், கடலையாடு மங்காளியவ சுடலையாடி வாராளாம். சித்தாங்கு அடகட்டி சிங்கரத மீதினிலே, சித்தாங்கு அடகட்டி சிங்கரத மீதினிலே, அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராளாம். கடலையாடு மங்காளியவ சொடலையா வாராளாம், மங்காளியவ சொடலையாடி வாராளாம். பூவான கரகம் அடுத்து பூங்காவன செல்லைக்குள்ளே, பூவான கரகம் அடுத்து பூங்காவன செல்லைக்குள்ளே, அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராளாம். நடலையாடு மங்காளியவ சொடலையாடி வாழாம், நடலையாடு மங்காளியவ சொடலையாடி வாராளாம். அங்காளம்மா வாராவா, அங்காளம்மா வாராவா, நடலையாடு மங்காளியவ சொடலையாடி வாராளா, நடலையாடு மங்காளியவ சொடலையாடி வாராளா. தாங்கு அடகட்டி சிங்கரத மீதினிலே, சிங்கரத மீதினிலே, அங்காளம்மா வாராவா, அங்காளம்மா வாராவா. நடலையாடு மங்காளியவ சொடலையாடி வாராளா, நடலையாடு மங்காளியவ சொடலையாடி வாராளா, நடலையாடு மங்காளியவ சொடலையாடி வாராளா, நடலையாடு மங்காளியவ சொடலையாடி வாராளா.
வணக்கம். நீண்ட இடைவெளி பிறகு உங்களை நான் சந்தித்ததில் வந்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தமிழில் மந்திரம் சொல்கிற கோயில்கள் வந்து தற்பொழுது வந்து அதிகரித்து கொண்டு வருகிறது. அது மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். புதுசாக நீங்கள் வந்து இலங்கையில் வந்து இப்போ புதுசாக ஒரு கோயில் ஒன்று திறந்திருக்கிறீங்கள், அதை பற்றி நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
நிச்சயமாக எல்லாம் வல்ல ஞானாம்பியுடனாய ஞானலிங்க பெருமானுடைய திருவருட்கருணையினாலே தென்னிணுவை பதினிலே எழுந்தருளி கருவறையில் செந்தமிழால் வழிபாடு காணுகின்ற சவரிக்குணம் ஞானலிங்க பெருமானுடைய இந்த திருக்கோவில் இன்று குடமுழுக்கு தமிழாலே கண்டு 10 ஆண்டுகள் நிறைவடைகின்ற வேளையிலே புதிதாக 10 ஆண்டுகள் கழித்து முதன்முறையாக இங்கே கொடிமரம் நாட்டி தாய்மொழி தமிழாலே கொடியேற்றி திருவிழா சிறப்பாக இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே சென்ற 15ஆம் தேதி கிழக்கு மாகாணம் என்று சொல்லக்கூடிய மட்டக்களப்பு அம்பாறை அண்டிய பகுதியாக விளங்கக்கூடிய அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த பழவழி வளத்தாப்பட்டி என்கின்ற ஒரு கிராமத்தினிலே கிட்டத்தட்ட 32 ஆண்டுகளாக திருப்பணிகள் நிறைவு செய்ய முடியாத வண்ணம் இருந்த அந்த திருக்கோவில் சைவநெறிக்கூடத்தினாலே சென்ற ஆண்டு 7ஆம் மாதம் பொறுப்பெடுக்கப்பட்டு இன்று உலகளாவிய ரீதியில் பல சைவத்தமிழ் அன்பர்கள் வழங்கிய நல்கையினாலும் சைவநெறிக்கூட குருமார்கள் வெளியே சென்று ஆற்றக்கூடிய திருப்பூசைகளால் வரக்கூடிய அந்த வரவுகளையும் வைத்து அந்த திருப்பணியானது நிறைவு கண்டு சென்ற மாதம் இந்த மாதம் 15ஆம் தேதி மிக சிறப்பாக தமிழாலே திருக்குடமுழுக்கு அம்பாறை மாவட்டத்தில் வளத்தாப்பட்டியில் சிறப்பாக இடம்பெற்றது. முதல் நாள் 14ஆம் தேதி அன்றைய நாள் காலை முதல் மாலை வரை 10,000க்கும் அதிகமான சைவத்தமிழ் அன்பர்கள் அங்கே வருகை தந்து எண்ணெய் காப்பினை சாட்டியிருந்தார்கள். மறுநாள் 26க்கும் அதிகமான tamil அருச்சுனர்கள் புடைசூழ இந்த இலங்கை தீவினுடைய வரலாற்று மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக விளங்கக்கூடிய சென்றது போக இனி கருவறை எங்கினும் செந்தமிழ் வழிபாடு என்கின்ற சைவநெறி கூடத்தினுடைய அந்த உயரிய நோக்குக்கு மேலும் வலு சேர்ப்பதாக அந்த திருக்குடமுழுக்கு அமைந்திருந்தது. அந்த திருக்குடமுழுக்கில் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்களும் மற்றும் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தினுடைய இந்து நாகரிகத்துறையினுடைய தலைவருமாக விளங்கக்கூடிய அன்பர்கள் அங்கே வருகை தந்திருந்தார்கள். எதிர்காலத்தில் கிழக்கு மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இனி தமிழர்கள் எவர் விரும்பினாலும் தாங்கள் tamil அறிஞர்களாக பயிற்சி பட்டய கல்வியினை அங்கே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நடைமுறையை நாங்கள் ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் சென்ற 15ஆம் தேதி இடம்பெற்ற அந்த திருக்குடமுழுக்கானது மிக ஒரு அருமையான நிகழ்வாக அமைந்திருந்தது. அங்கே நேரடியாக வந்து tamil வழிபாட்டை கண்ணுற்றவர்கள் நமக்கு அந்த tamil வழிபாட்டு tamil அறிஞர் பயிற்சி பட்டய கல்வியினை அந்த பல்கலைக்கழகத்தில் முன்னெடுப்பதற்கான முயற்சியில் எம்மோடு இணைந்துள்ளார்கள். அந்த வகையில் tamilnadu அரசினுடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சகத்தினுடைய ஆலோசகராக விளங்கக்கூடிய சத்தியவேல் முருகனார் என்று சொல்லக்கூடிய tamil வழிபாட்டின் தந்தையாக விளங்கக்கூடியவரும் SRM பல்கலைக்கழகத்தில் tamil அருச்சினர் பயிற்சி பட்டய கல்வியினை உருவாக்கியவருமாக விளங்கக்கூடிய மூப்பே சத்தியவேல் முருகன் அவர்கள் செந்தமிழ் வேலிச்சதுரர் வருகின்ற 1ஆம் தேதி மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வருகை தந்து எம்மோடு இணைந்து அங்கே மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை சந்தித்து இந்த tamil அறிஞர் பயிற்சி பட்டய கல்வியை பற்றின ஒரு விளக்கத்தினை வழங்க இருக்கின்றார். அது நமக்கு ஒரு மிகவும் உன்னத நிகழ்வாகவும் வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகவும் சென்றது போக இனி கருவறை எங்கினும் செந்தமிழ் வழிபாடு என்கின்ற எங்களுடைய நோக்கத்துக்கு மேலும் வலுச்சேர்ப்பதாக அது அமைகின்றது. எதிர்காலத்தில் tamil அறிஞர்கள் தமிழாலே அறிஞர்களாக பயிற்சி பட்டய கல்வியை நிறைவு செய்ததன் பின்னர் உலகளாவிய ரீதியில் நிறைய இடங்களில் எமக்கான அழைப்புகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. tamil வழிபாட்டுக்கு தமது திருக்கோயில்களை மாற்றி அமைக்க பல கோவில்கள் முன் வந்திருக்கின்றன. எனவே அந்த பயிற்சி பட்டய கல்வியை எம்மோடு இணைந்து பயிலுகின்ற அன்பர்கள் எதிர்காலத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளையும் பெறுவார்கள். அங்கே அறிஞர்களாக அவர்கள் பணியில் அமர்த்தப்பட ஒரு அரிய சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் அமைகின்றது. அதனுடைய ஒரு முன்னோடியாக இந்த தென்னிணுவை பதியினிலே இங்கே tamil அறிஞருக்கான பயிற்சி பட்டய கல்விக்கான ஒரு மண்டபத்தினை நாங்கள் திறப்பு விழா செய்திருக்கின்றோம். வருகின்ற 3ஆம் தேதி மூப்பே சத்தியவேல் முருகன் அவருடைய முன்னிலையில் அது உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட இருக்கின்றது என்ற ஒரு இனிய செய்தியினை அன்பர்களோடு இந்த வேளையிலே நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். எதிர்காலத்தில் மலையக மக்களுக்கான ஒரு முதலாவது tamil வழிபாட்டு திருக்கோவிலாக கட்டன் பகுதியை அண்டிய ஒரு இடத்தினிலே சிவன் கோவில் அமைவதற்கான முன்னேற்பாடுகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. திருக்குடமுழுக்கின் நிறைவு நிலை, அதாவது அம்பாறை மாவட்ட திருக்குடமுழுக்கின் நிறைவு நிலை அந்த கட்டணில் அமைய இருக்கின்ற சிவன் கோவிலுடைய திருப்பணி மெதுவாக ஆரம்பமாகி இருக்கின்றது. எதிர்காலத்தில் எல்லாம் வல்ல எம்பெருமான் மலையக மக்களையும் அங்கே சூழ்ந்து ஞானலிங்க பெருமானாக சைவநெறிக்கூடம் அங்கே மலையகத்திலும் விருட்சமாக வளர்வதற்கான பேர் அருளாசினை வழங்கியிருக்கின்றான். அந்த வகையில் மிக விரைவாக அந்த மலையக மண்ணில் எழக்கூடிய சிவன் கோவிலுடைய திருக்குடமுழுக்கு நாளினை உங்களோடு அறிவிக்கின்ற நாள் மிக நெருங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அந்த தகவலை உங்களோடு நாங்கள் மிக விரைவாக பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். சென்றது போக இனி கருவறை எங்கினும் செந்தமிழ் வழிபாடு என்கின்ற எமது உயரிய லட்சியத்துக்கு மேலும் வலுச்சேர்க்க உலகளாவிய ரீதியிலும் இந்த ஈழமணி திருநாட்டிலும் அமைந்திருக்கக்கூடிய கோயில் அறங்காவல்கள் உம்மோடு முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குவதன் ஊடாக எமது தாய்மொழியாகிய தமிழ்மொழி கருவறையில் மந்திரங்களாக அரங்கேற சைவநெறிக்கூடம் தொடர்ந்தும் இந்த வேளையிலே உங்களோடு பயணிக்க தயாராக இருக்கின்றது என்கின்ற ஒரு செய்தியினை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
முக்கியமாக நான் கேட்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உலகத்தில் இருக்கிற எங்களோட புலம்பெயர் தமிழர்கள் எந்தெந்த நாட்டிலேருந்து இந்த tamil சம்பந்தமான விஷயங்களை வளர்க்குறதுக்கும் இந்த கோயில்களுடைய அர்ப்பணிக்கும் வந்து உதவுகின்றாங்க சொல்ல முடியுமா?
ஆம், நிச்சயமாக சுவிஸ் நாட்டிலிருந்து அதிகமான அடியார்கள் இந்த செந்தமிழ் வழிபாட்டு திருக்கோயிலை அமைப்பதற்கான உதவியினை எங்களுக்கு நல்கியிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் ஐரோப்பா ரீதியாக Denmark, நோர்வே, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளோடு சென்ற இந்த ஆண்டு கனடா நாடு, கனடாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட இந்த திருப்பணியில் தங்களை இணைத்து கொண்டார்கள். கனடாவில் சைவநெறிக்கூடம் தனது முதலாவது அமைப்பினை சென்ற 5ஆம் தேதி மே மாதம் அங்கே சிறப்பாக, ஜூலை மாதம் சிறப்பாக நிறுவியிருக்கின்றது. அதனுடைய நோக்காக எதிர்காலத்தில் சைவநெறிக்கூடம் ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவில் 2026ஆம் ஆண்டு கனடா நாட்டில் அங்கே எழுந்தருள இருக்கின்றது என்கின்ற ஒரு இனிய செய்தியினை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம்.
மிக சிறப்பான ஒரு செய்தி. இதை விட எங்களுடைய நாட்டில், அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக ஆகம விதிக்கு உட்பட்ட முதலாவது தமிழ் கோயில் இதுதான். அதை விட எத்தனை தமிழ் கோயில்கள் உலகெங்கிலும் இருக்கின்றன?
ஆம், சைவநெறிக்கூடத்தினாலே பரிபாலனம் செய்யப்படுகின்ற மொத்தம் அம்பாறை மாவட்ட திருக்கோயிலோடு சேர்த்து 5 திருக்கோயில்கள் இப்பொழுது தாய்மொழியாகிய tamil மொழியில் கருவறையில் வழிபாடு கண்டு கொண்டிருக்கின்றன. ஆயினும் காலாதி காலமாக நீண்ட நெடுங்காலமாக கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களுடைய புராதன வழிபாடு என்று சொல்லக்கூடிய அழைப்பு வழிபாடு என்பது மிக சிறப்பாக இன்றும் தொடர்ந்து பேணப்பட்டு வருகின்றது. வடக்கு மாநிலங்களில் அது முழுமையாக ஒரு அழிவு நிலையினை எட்டியிருந்தாலும் கிழக்கு மாகாண அன்பர்கள் நாங்கள் அங்கே சென்று பார்க்கின்ற பொழுது மிகவும் வியக்கத்தக்க வகையிலே பழைய தமிழருடைய பழந்தமிழ் வழிபாடு அங்கே பெரும்பாலான கோயில்களில் கிட்டத்தட்ட 80 விதமான கோயில்களில் அது பரிணமித்து கொண்டிருக்கின்றது. ஆயினும் ஒரு சிறிய மனக்குறை எங்களுக்கு உண்டு. அங்கே திருக்கோயில்கள் மிக சிறப்பாக மேலோங்கி வருகின்ற பொழுது அந்த வளமையான வழிபாட்டு tamil வழிபாடு அங்கே புறந்தள்ள பெற்று மீண்டும் சமஸ்கிருத மொழியினாலே அங்கே குடமுழுக்கினை செய்து இறைவியை மாரியம்மனை அங்கே ராஜராஜேஸ்வரி என்றும் ஈஸ்வரனை அங்கே பரம்பொருளாகிய இறைவனை வேறு பெயர்களால் சூட்டி அங்கே வட ஆகமம் உள்நுழைந்து tamil வழிபாட்டை புறந்தள்ளுகின்ற ஒரு சூழலை நாங்கள் அங்கே சில வேளைகளில் உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஆயினும் அங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர் வரவு வழி வழிபாட்டு மன்றம் என்று சொல்லக்கூடிய அந்த வழிபாட்டு மன்றம் சென்ற 5ஆம் தேதி இடம்பெற்ற எமது ஜூலை மாதம் இடம்பெற்ற 15ஆம் தேதி இடம்பெற்ற அம்பாறை குடமுழுக்கில் மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களிலிருந்து கிட்டத்தட்ட 26க்கும் அதிகமான tamil அறிஞர்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் இணுவையம்பதியிலிருந்து வருகை தந்த tamil அறிஞர்களோடு இணைந்து வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு tamil வழிபாடு அங்கே சிறப்பாக இடம்பெற்றது. அந்த அம்பாறை மாவட்டத்தில் திருக்குடமுழுக்கு நிறைவில் மழை பொழிந்து அன்பர்களை அங்கே கண்ணீர் வெள்ளத்தில் ஆழ்த்தியிருந்தது. கிட்டத்தட்ட 32 ஆண்டுகளாக அவர்களுக்கு இருந்த தவம், அந்த தாகம் அங்கே ஒரு வருட காலத்தில் திருப்பணிகள் பொறுப்பேற்கப்பெற்று அங்கே நிறைவு கண்டிருப்பது மக்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியினை வழங்கியிருக்கின்றது. இப்பொழுது அங்கே தொடர்ந்து அரை மண்டல கால பூசைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் மாலை 700க்கும் அதிகமான அன்பர்கள் அங்கே அம்பாறை மாவட்டத்தில் வளத்தாப்பட்டி பழவழியில் இருக்கக்கூடிய ஆதிசக்தி உடனாய ஆதி ஞானலிங்க பெருமானை வந்து காண்பதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அது மிகவும் மிக ஒரு உன்னதமான விடயமாகவும் tamil வழிபாட்டில் உருகி மக்களை வரவழைக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த பெருமானுடைய ஆதிசக்தியுடனாய ஆதி ஞான லிங்கேஸ்வர பெருமானுடைய திருக்கோவில் மிளிர்ந்திருப்பது என்பது இறைவனுடைய பேரருள் கருணையாகும்.
மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்புன்றது வந்து இப்போ நிறைய பேர் வந்து எங்களுடைய tamil மக்கள் எல்லாருமே வந்து விரும்புகிற ஒரு விஷயம். அதை நீங்கள் ஒரு சைவம் சார்ந்த முறையில் எதிர்காலத்தில் வந்து கிடைக்கப்பெறும் என்று ஒரு நற்செய்தியை வந்து நீங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர்கள். இது எவ்வளோத்துக்கு சாத்தியம்? இது எப்போது சாத்தியப்படும்?
இப்பொழுதே நாங்கள் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஹைவிகம் உச்சிமுருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு ஏற்கனவே 2 ஆண்டுகள் ஒப்பந்த அடிப்படையில் அர்ச்சனர்கள் வருகை தந்திருந்தார்கள். இது அவங்களுக்கு கிடைத்த முதலாவது ஒரு பாரிய வெற்றியாகும். அதனைத் தொடர்ந்து டென்மார்க், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு நாங்கள் இங்கிருந்து எமது tamil அர்ச்சனராக பயிற்சி பெற்ற அன்பர்களை வரவழைத்து அங்கே பூசையில் அமர்த்திய நிகழ்வுகள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டே இருக்கின்றன. எதிர்காலத்தில் tamil மந்திரங்களை கற்று tamil அர்ச்சனராக வெளிவருபவர்களுக்கான வேலைவாய்ப்பினை சைவநெறி கூடம் அங்கே புலம்பெயர் தேசத்தில் ஏற்படுத்தி தரும். ஏனென்றால் புலம்பெயர்ந்த அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய எமது அடுத்த தலைமுறை எமது தாய்மொழியோடு ஒன்றி வாழ வேணும் என்பதில் பலர் விருப்புள்ளவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இன்று ஒரு விழிப்பு அங்கே ஏற்பட்டிருக்கின்றது. தமிழர்களுடைய வாழ்வியல் சடங்குகள் என்று சொல்லக்கூடிய புணுகு நீக்கல், அதாவது தொடக்க கழிவு என்று சொல்லக்கூடிய புணுகு நீக்கல் நிகழ்வு முதல் கொண்டு அவர்களுடைய நிறைவு வழிபாடாக கருதக்கூடிய திருவடிப்பேற்று பூசை வரை தமிழர்களுடைய அனைத்து வாழ்வியல் சடங்குகளும் இன்று tamil மொழியினாலே அடுத்த தலைமுறையிடமிருந்து நமக்கான அழைப்புகள் தொடர்ந்து வண்ணம் வந்து கொண்டே இருக்கின்றன. நாங்கள் ஜெர்மனி, பிரான்ஸ், நோர்வே, டென்மார்க் முதல் கொண்டு வட அமெரிக்க நாடாகிய கனடா வரை அந்த tamil வழிபாடு பரவி இன்று உலகின் பல பாகங்களிலிருந்து நமக்கான அழைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து கூட சிதம்பரத்தை அண்டிய பகுதிகளிலிருந்து கூட எமக்கான அழைப்புகள் வந்து அங்கே tamil திருமணங்களை நாங்கள் ஆற்றி வைத்திருக்கின்றோம். அந்த வகையில் எதிர்காலத்தில் tamil வழிபாடு கருவறை எங்கினும் நிலை பெறும் என்பது இறைவனுடைய ஆணையாகும்.
இந்த அனுபவ பயிர்வை எங்களோட மேற்கொண்டு மிக்க நன்றி. இலங்கையில் இந்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நடராஜர் சிலை வந்து இல்லை. இங்கே தான் வந்து இதில் பெரிய ஒரு நடராஜ விக்கிரகமானது காணப்படுகின்றது. இங்கிருக்க நந்தியானது மிகப்பெரிய ஒரு நந்தி, அதையும் வந்து நாங்கள் பார்வையிட முடியும். நான் இந்த கோயில் சம்பந்தமான காணொளி என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து முதலே பதிவேற்றியுள்ளேன், அதனையும் நீங்கள் பார்க்க முடியும். சிவனுடைய சிலை காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சிவலிங்கத்தினுடைய அந்த சிலையை நாங்கள் இப்போ பார்க்கிறோம். இதில் மேலேறி பூசையானது நடைபெறும். அதே போல் இராவணன் வந்து கீழே இருப்பது போன்று இந்த சிவலிங்கமானது முடிவுறும்.
கொடித்தம்பமானது புதிதாக வைக்கப்பட்டுள்ளது. அதை வந்து இதுவரை காலம் வந்து அலங்கார திருவிழா மாதிரி நடைபெற்றது. இந்த வருடத்திலிருந்து கொடியேற்றி திருவிழா நடைபெறுகிற ஒரு முறையானது இந்த வருடத்திலிருந்து ஆரம்பமாகியுள்ளது.
மாம்பழ திருவிழா நடைபெறுகின்றது. அதனால் மாம்பழ திருவிழாவோடு ஒட்டிய அந்த கதையானது நிகழ்த்தி காட்டப்படுகின்றது.
கலகத்தின்படியே நன்மையே கிடைத்து விட்டது. ஞானலிங்கேஸ்வர பெருமான் இன்று திருவருள் கொண்டு கணபதிக்கு அந்த மாங்கனியை கொடுத்து விட்டார். நாராயண நாராயண.
நாரதா, நீ இங்குதான் உள்ளாயா? நான் உன்னை கவனிக்கவே இல்லையே.
பரமேஸ்வரா, மறைவாக இருந்து நாடகத்தை கண்டுகளித்தேன். நாராயண நாராயண.
இவ்வாறு இந்த மாம்பழ திருவிழான்றபடியினால் அதற்கான நாடகம் வந்து அரங்கேற்றப்பட்டது. அதே மாதிரி மாம்பழங்களும் வந்து இதில் வைக்கப்பட்டிருக்குது. இவ்வாறு இந்த திருவிழாவானது நிறைவு பெறுகின்றது. சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த ஒரு காணொளியில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.